நான் சொல்ற எல்லா சத்தியமும் என்னுடைய வைப்ரேஷன். என் I am resonating in it. இது என்னுடைய வைப்ரேஷன், என்னுடைய உயிர். அதை திறந்து வைக்கிறேங்கய்யா. அதனால இந்த வார்த்தைகள், நான் சொல்ற இந்த சத்தியங்கள் உங்கள் மனம், உடல், அதில் இருக்கும் சந்தேகம், வெறுப்பு, துக்கம் இதையெல்லாம் தாண்டி உள்ளே சென்று உங்கள் உயிரை மலரச் செய்துவிடும். உங்கள் உயிரை மலரச் செய்துவிடும். ஆழ்ந்து கேளுங்கள். பகவத்கீதையில இன்னொரு இடத்துல பெருமான் சொல்றாரு, சர்வகுஹ்ய தமம்பூய ஸ்ருணுமே பரம்வச இஷ்டோசி மே திருடம் இதி ததோ வக்ஷ்யாமி தேஹிதம். You are extremely dear to me. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ சத் சங்கத்துல உட்கார்ந்துருக்க நீங்க ஒரு ஒருத்தருமே you are extremely dear to me. I love you literally. உங்கள் மீது ஒரு நேர்மையான அன்பும் ஸ்ரத்தையோடு கூடிய காதலும் உடையவன் நான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எல்லாருமே என்ன லவபிளாகவும் லவ்டாகவும் ஃபீல் பண்ண வைக்கிறீங்க. இத்தனை வதந்திகளையும் கொடுங்கதைகளையும் கொடும்பொய்களையும் கேட்ட பிறகும் இவர் என்னவோ சொல்றாரு, ஏதோ இவர்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணாம உட்கார்ந்து கேட்கறீங்கல்ல, அதுவே you are making me feel I am loved and lovable. அதனால எனக்கு லவபிள், லவ்டு அப்படிங்கிற இனிமைத்தன்மையை அளிப்பதனாலே நீங்கள் சகா, என்னுடைய நெருக்கமான நண்பர்கள். சர்வகுஹ்ய தமம்பூய ஸ்ருணுமே பரம்வச இஷ்டோசி மே. You are extremely dear to me. பகவான் கிருஷ்ணர் கீதையில சொல்ற மாதிரி நீங்கள் எனக்கு மிகவும் இனிமையாகவும் நெருக்கமானவும் ஆனவர்கள்.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.